கம்ப்ளைண்ட் பண்ணலையா?
இல்ல, உங்க மேலேயே ஸ்ரீரெட்டிங்கிறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்களே.
ஸ்ரீரெட்டி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அந்த அவங்க வந்து அவங்க பண்ண சேட்டை தான் எனக்கு தெரியும் தவிர அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஸ்ரீரெட்டி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அந்த அவங்க வந்து அவங்க பண்ண சேட்டை தான் எனக்கு தெரியும் தவிர அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்க அதான் சொல்றேனே, இவங்க இப்படி பண்ணாங்க அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு ஒரு அது எப்படி ஒரு ஒரு மாதிரி தவறான செயலா இருக்கு. ஈஸியா வந்து யார் மேல என் மேல கூட யாரு வேணாலும் குற்றம் சாட்டலாம். பட் என்ன நடந்ததுன்னு உண்மை தெரியணும்ல, கரெக்டா அது உண்மை தெரியணும். சரி, நாங்க போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது, நாங்க நடிகர் சங்கம். எங்க காதுக்கு எங்க பார்வைக்கு வந்தது வந்து நாங்க வந்து அது டெஃபினட்டா அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். அதான் சொல்றேனே, செருப்பால் அடிங்க. எவனாவது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொன்னான்னா செருப்பால் அடிங்க, அவ்வளவுதான். அதுதான் நான் இல்ல இல்ல.
புகார்கள் யாரும் கொடுக்கலையா சார்? இது வரைக்கும் நடிகர் சங்கத்துல எந்த புகாரும் பதிவாகவில்லையா?
வந்தா ஆக்ஷன் எடுப்பாங்க. வந்தா உங்களுக்கு தெரியாதா?
நல்லது பண்ண வந்தா 100 கேள்வி கேட்கிறேன்.
இல்லண்ணே, புகார் வந்தா உங்களுக்கு தெரியாம வரும்.